பாடகி எல் ஆர் ஈஸ்வரி ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க. எங்க காலகட்டத்துல வந்து தமிழ்ல பாடுறவங்களுக்கு வந்து அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. அதாவது தமிழ் பேசுறவங்களுக்கு, தமிழ் மொழி பேசுறவங்களுக்கு முக்கியத்துவம் அவ்வளவு கொடுக்க மாட்டாங்க. மற்ற மொழி பேசுறவங்களுக்கு முக்கியத்துவம், பாடுறதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க. அந்த கொஞ்ச காலகட்டத்துல கூட எல் ஆர் ஈஸ்வரி நிறைய பாட்டு பாடினாங்க. ஆனா இளையராஜா வளர்ந்து வந்த பிறகு அந்த எல் ஆர் ஈஸ்வரிக்கு வந்து அவர் முக்கியத்துவம் கொடுக்கல. முக்கியத்துவம் இல்ல, பாடுறதுக்கு அவ்வளவு பெரிய வாய்ப்பு கொடுக்கல. ஏதோ ஒரு பாட்டோ ரெண்டு பாட்டோ தான் இளையராஜா இசையில வந்து எல் ஆர் ஈஸ்வரி அம்மா பாட்டு பாடியிருக்காங்க. அப்ப என்னன்னா, அந்த காலத்துல திராவிடர்கள் கூட தமிழர்களுக்கு முக்கியத்துவம் ஓரளவுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. ஆனா தமிழர்கள் வளர்ந்து வந்த பிறகு தமிழர்களை கண்டுக்கிறது இல்லை. அப்ப என்னன்னா, தமிழர்கள் முதல்ல வந்து சரியா இருக்கணும். அப்பதான் தமிழ் தேசியம் வளரும். நம்ம திராவிடர்களே குறை சொல்லி ஒரு பிரயோஜனம் இல்லை. திராவிடர்கள் கூட சரியா இருக்காங்க, தமிழர்கள் தான் படுமோசமா இருக்காங்க. முதல்ல தமிழர்கள் சரியா ஆகணும்.